நீங்கள் நினைக்கிற எம்ஜிஆர் வசதி இல்லை ரெண்டு சட்டை ரெண்டு வேட்டி பட்டாபடி அன்றவாறு இதுதான் சட்டை எம்ஜிஆருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது கிலோ ஞாபகம் வச்சுங்க இதுதான் எம்ஜிஆர் உடைமை நாட்டு ஆண்டாருல அப்புறம் இதை என்ன பண்ணுவார் இந்நேரம் ஆன உடனே அந்த ரெண்டு சட்டையும் அந்த வேட்டி எடுத்து பாக்கெட் கூட போட்டு போட்டு சோப் போட்டு வாஷ் பண்ணி துணியில் போட்டு காலையில் அது அரை குறைவாக இசை இசுப்பட்டே கிடையாது சொம்புக்குள்ளே குடிக்க சொம்புக்குள்ளே சுடுகறியை போட்டு சூடானோடனே சோம்புல் இசிரி போடுவார் கற்பனை பாருங்க சோம்பு இசிரி போட்டு அந்த துணியத்து போட்டுட்டு அங்கேருந்து நடந்து மூணு கிலோமீட்டர் ஸ்டுடியோவுக்கு நியூட்டோன் ஸ்டூ நடந்து ஸ்டுடியோ போவார் போயிட்டு ஐயா ஏதாவது வேஷம் இருந்தால் ராஜகோரமாக இருக்கேன் இவ்வளோ அழகாக யாரு போயிருப்பான் நீங்கள் ஏதோ எக்ஸ்ட்ரா வேஷம் பண்ணலாமா சாதி பண்ணுவாங்க இப்போ வேஷம் கிடைக்கல இருக்கிறத பத்து ரூபா நடந்து போயாச்சு அங்கேருந்து கோல்டன் ஸ்டுடியோ நடந்து போக முடியாது ஒரு பஸ் குடிச்சா போய் இறங்கினாரு அங்கே போயிட்டு வரும்போது ஒரு பை நிற்கலாம் அண்ணன் என்ன பிரச்சனை சாப்பிட்டு ஆச்சு உடனே இந்த பஸ்ஸுக்கு போக மிச்சம் வந்து ஏழு ரூபாயில் மூன்று ரூபாய் அப்போதே எம்ஜிஆர் தானம் பண்ணார் நான் வச்சுக்க சாப்பாட்டுக்கு வழி இல்லை வேலை கிடையாது கையில் காசுல அந்த ஏழு ரூபாய் மூணு ரூபாய் எம்ஜிஆர் தானம் கொடைப்பட் சும்மா வரமாட்டான் அது வரணும் அங்கேயே வரணும் அந்த ஏழு ரூபாய் இருக்கும்போதே மூன்று ரூபாய் எம்ஜிஆர் அதனால்தானே கொடை உள்ள வந்தார் அப்படி இருந்தார் ரெண்டு சம்சாரம் முதல் சம்சாரம் ரெண்டு வருஷம் செத்து போச்சு எம்ஜிஆர் பாடிக்கெல்லாம் ஐயா நீங்கள் நினைக்கிற மாதிரி சந்தோஷமா இல்லை பத்தொம்பது வருஷம் கல்யாணம் பண்ணுறாரு ரெண்டு வருஷத்தில் போட்டாடி செத்து போது சோறு போட முடியல வசதி இல்லை அந்த மாதிரி ரெண்டு வருஷம் செத்து போகிறாங்க இன்னொருமா கல்யாணம் பண்ணுறாங்க பதினெட்டு வருஷம் டிபி பேசணு ரெண்டாவது சம்சாரம் பதினெட்டு வருஷம் டிபி பேஷண்ட் டிபி பேசணுடைய குடும்பம் நடத்த முடியுமா அங்கே ஏழு ரோடு வாட் ஸ்டோடுங்கிறது சென்ட்ரல் ஸ்டூ ஸ்டுடியோவில் இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் அந்த பக்கம் அங்கேருந்து சைக்கிள் ரிக்ஷா பிடிச்சி சைக்கிள் ரிக்ஷாவில் டிவி பேசின பொண்டாடி உட்கார வச்சு அங்கேருந்து மயிலாப்பூர் வரைக்கும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போவார் இவர் நடந்து போவார் பொண்டா ரிக்ஷாவில் வர அப்படிலாம் போய் வைத்தியமெல்லாம் பார்த்தார் இப்படிலாம் போராடி அதுக்கப்புறம் மொதல் முதல்ல ஐம்பத்தி நாலில் மலைக்கடலுக்கு கிட்டாச்சு அப்புறம் அலிபாபா கிட்டாச்சு அப்புறம் மதுரை வேலன்னு கெட்டாச்சு இப்போ எங்கள் வீட்ல எங்கள் வீட்டு பிள்ளை கிட்டாச்சு நாடோடி மண் சொந்தமாக கிட்டாச்சு அப்படியே படிப்படியாக போய் நாட்டையே குடிச்சிட்டாரு அதாவது வடுவர் என்ன சொல்றன்னா அளவு கிடந்த துன்பத்தை தாங்குபவன் ஒரு நாள் உச்சம் தொடுவான் ஞாபகம் வச்சுக்க ஏன்டா நம்ம கஷ்டம் வந்து சொல்லாதீங்க புரியுதா உனக்கு கஷ்டம் வந்தா கடவுள் சோதிக்கிறான்னா உன்னை பெரிய ஆளாக்கணும் நினைக்கணும் எப்பவுமே தாமரை பூமரை வாழ முடியாது